என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். தீபாவளி பரிசு ஏன் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்கலாம். தீபாவளி பரிசு தமிழ்நாடு அரசு அறிவிக்கல, எதுக்கியா தள்ளி போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்குறீங்களா? வைரலா வந்து யூடியூப்ல வந்து நிறைய பேருக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. 2500 ரூபாய் பரிசு கொடுக்குறாங்க, ரேஷன் கடையில வந்து 5000 ரூபாய்க்கான பரிசு பொருள் கொடுக்குறாங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இவ்வளவு அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த மாயத்தை போக்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு நட்டிட்டு சேனல், நம்ம சேனல் மூலமா நல்ல அமைச்சர் பெருமக்கள்கிட்ட இருந்து செய்தியை வாங்கி உங்ககிட்ட நான் கொடுக்குறேன். இதன் அடிப்படையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சொன்னது என்ன அப்படிங்கக்கூடிய பல விஷயங்களை இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்திருக்கிறேன். அதாவது தீபாவளி பரிசு நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தலைப்பு தான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாவே நீங்க பார்த்த நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸை தெரிவிங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தீபாவளி 20/10/2025 தீபாவளி பண்டிகையை நம்ம வந்து அதாவது விமர்சையா கொஞ்சம் அதிகமா செலிப்ரேட் பண்ண போறோம். ஏன்னா இந்த 2025 மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஆண்டா இருக்க போகுது. காரணம் 2026 வந்து ஆட்சி மாற்றம் நடக்குமோ, இல்ல திமுக ஆட்சியை திரும்ப வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ திமுக ஆட்சி வந்துச்சுன்னு சொன்னாக்கா நகைக்கடன் தள்ளுபடிக்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல வந்து பொங்கலுக்கு வந்து இந்த 2500 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லிட்டு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் கூட டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறாரு. அந்த 2500 to 5000 ரூபாய் வந்து தீபாவளிக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. காலம் நிலை வந்து அதாவது பொருத்தமா வரல. ஏன்னா வந்து ஒரு வாரத்துக்குள்ள வந்து நம்ம இதெல்லாம் செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க. இதே அடிப்படையில் வந்து பாண்டிச்சேரி காரைக்காலுக்கு பார்த்தீங்கன்னா திரு ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சர் வந்து அந்த அறிவிப்பை வெளியிட்டு 2500 ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறாரு புதுவை மக்களுக்கும் காரைக்கால் மக்களுக்கும். அது இல்லாம 5 வகையான பொருட்கள் கொடுத்திருக்கிறாரு. அரிசி, பருப்பு, பாமாயில், என்ன சொல்ல போனாக்கா சீனி, மைதா, ரவை, இதெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இது ஏன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து தீபாவளிக்கு இல்லை அப்படின்னா பொங்கலுக்கு கண்டிப்பா அந்த ஒரு ஆப்ஷன் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை தான் சொல்ல வரோம். கண்டிப்பா அந்த வைரலா போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாக்கா யூடியூப்ல வந்து நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஒரு செய்தி அடிபட்டது தான் உண்மை, அதனால போய் ஒன்றும் கிடையாது. ஸோ நிதியமைச்சர் தங்கம் தென்னரசும் மகளிர் உரிமை தொகை வந்து நவம்பர் 15க்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நவம்பர் மாசம் 15ஆம் தேதியிலிருந்து 40 லட்சம் பேருக்கும் வந்து மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வந்து அவங்க வங்கி கணக்குல வர வைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால மொத்தமா வந்து கடன் சுமை வந்து நிறைய அதிகமாயிடும். அதனால வந்து பொறுமையா இருங்க, நம்ம பொங்கலுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர்கிட்ட பேசினது அடிப்படையில இந்த வருஷம் தீபாவளிக்கு எந்த விதமான பரிசு பொருட்களும் கிடையாது, உதவித்தொகை உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிச்சு சொல்லுவேன், ஆணித்தரமா சொல்லுவேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். தமிழக மக்களே, நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் இந்த தீபாவளியை. அரசு கொடுத்தா மட்டும்தான் நம்ம இந்த பண்டிகையை கொண்டாட முடியுமா? இவ்வளவு காலம் நம்ம அரசு கொடுத்தா நம்ம கொண்டாடி இருக்கோம். கண்டிப்பா இல்ல இல்ல, பொங்கலுக்கும் சரி தீபாவளிக்கும் சரி நாம கொண்டாடி இருக்க இந்த செலிப்ரேஷன் நம்ம சுயமா சம்பாதிச்சதுல கொண்டாடி இருக்கோம். இந்த இனாம் கொடுக்குறோம், இலவசம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு ஆர்வம் பத்தி, ஏன் நமக்கு கொடுக்கல, புதுச்சேரியில கொடுத்துருக்காங்க, காரைக்காலில் கொடுத்துருக்காங்க, தமிழ்நாட்டுல ஏன் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஃபயர் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு மாசான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வந்து பொங்கலுக்கு அறிவிக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. பொங்கலுக்கு வந்து நிறைய செய்திகள் வரும். அந்த அடிப்படையில் டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக்கிட்டே இருப்பேன். ஸோ இதன் அடிப்படையில் வந்து நவம்பர் 15ஆம் தேதி மாநில உரிமை தொகை கொடுக்கறதுனால இந்த தீபாவளிக்கு எந்த விதமான உதவித்தொகைங்க கூடிய அடிப்படையில் 2500 ரூபாய் 5000 ரூபாய் கண்டிப்பா கிடைக்க போறதில்லை அப்படிங்கிறது மட்டும்தான் உறுதியா தெரியுது. இதன் அடிப்படையில தமிழ்நாடு அரசுக்கு வந்து நம்ம பொதுமக்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. புதுச்சேரி மாநிலம் மாதிரி தமிழ்நாடுக்கும் எங்களுக்கு அடுத்தடுத்த சில தீபாவளி பொங்கலுக்குலாம் வந்து எங்களுக்கு வந்து பரிசு பொருட்கள் கொடுங்க, எங்களுக்கு வந்து உதவித்தொகை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் கேட்கறத திமுக அரசுக்கு ஒரு கோரிக்கையா வச்சிருக்கிறோம். இதன் அடிப்படையில் அந்த வீடியோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து சேரணும். இந்த உங்களுடைய பேச்சை வந்து தமிழ்நாடு அரசு கொண்டுட்டு போகணுங்கிறது ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் டிடி சேனலுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலை நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய அத்தியாயத்தோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.